நாம் அந்த வான்மீகி காட்டிய வழிப்படி பிறர் நம்மை குறை கூறினார் என்றால் வாலியை ராமன் மறைந்திருந்தே தாக்கினான். அப்போ ஒருவர் வேதனைப்படும் சொல்லை வரும்போது அது வலிமை மிக்கது. அந்த வேதனையான சொல்லை நாம் கேட்டுவிட்டால் அந்த வேதனை உணர்வு நமக்குள் வளர்ந்து நமது நல்ல குணங்களுக்குண்டான வலுவை இழக்கப்படுகின்றது. வாலியை எவர் ஒருவர் நேரடியாக பார்க்கின்றனரோ அவருடைய வலுவை சமப்பகுதி எடுத்துக்கொள்வான் என்று இந்த ராமாயண காவியத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இதை போல யார் வெறுப்படையும்படி சொல்லை சொல்லுகின்றனரோ அதை நாம் நேர்முகமாக பார்த்து வாங்கி கொண்டால் நல்ல குணங்களை செயலற்றதாக உருவாகி விடுகின்றது. அப்ப அவர்கள் செய்யும் தீமையின் நிலையை நமக்குள் செயலாக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆக அது நம்மை அடக்கி விடுகின்றது நல்ல குணத்தை என்பதை உணர்த்துவதற்குத்தான் இதை செய்து நம்ம காவியங்களில் உள்ள உண்மையை நாம் தெரிந்து கொண்டால் அப்ப நாம் எதை அடக்க வேண்டும்? இப்போ இந்த தீமையின் செயல்களை செயல்படும் போது தீமை வென்ற மகிழ்ச்சிகளை அந்த மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா என்ற இந்த உணர்வின் தன்மை எடுக்கப்படும் போது இவர்கள் செய்த தீமையின் உணர்வு இங்கே வர அது தடுக்கப்படுகின்றது. ஆக இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் பெற வேண்டும் என்று ஊக்கத்தை கொடுக்கப்படும் போது அது உடலுக்குள் வலு பெற்ற பின், ஆனால் அந்த வலுவான எண்ணங்கள் அவன் தீமையான உணர்வு தன்னை தாக்காது தாக்காது இந்த உணர்வின் தன்மை கொண்டு அவனை வலுவிழக்கச் செய்கின்றது. இல்லை என்றால் நமக்குள் அந்த உணர்வின் நிலைகள் நம்மை வலுவிழக்கச் செய்கின்றது என்ற இந்த பேருண்மை உணர்ந்து கொண்டால் பிறர் எவ்வளவு தீங்கு செய்ய வேண்டும் என்று யார் எதை எப்போது எண்ணினாலும் அடுத்த கணம் நாம் இந்த தியானத்தில் உள்ளோர் அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். அது ஒரு பழக்கத்துக்கு வந்தாச்சுன்னா நாம் தீமையை பற்றட்டதாகவும் மகிழ்ச்சிகளின் அருளாற்றலை நாம் பற்றுடன் பற்றி நாம் இந்த வாழ்க்கையில் நாம் எதை அதிகமாக பற்றுறோமோ அதுவாகின்றோம். அதனால்தான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். பிறர் செல்லும் தீவினைகளை நாம் பற்றுடன் பற்றிவிட்டால் நாம் அதுவாகி விடுகின்றோம். அந்த மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று அதை எடுத்து நமக்குள் வளர்த்து இந்த தீமையை தன்னை பற்றிடாத வெற்றி கொண்டால் அதை பற்றுடன் நாம் அங்கே செல்லுகின்றோம். ஆகினால் நாம் அரசர்களை தழுவிய நிலையில் தான் காவிய படைப்புகள் வந்தது. அதன் வழியில்தான் உலக மக்கள் அனைவரும் வாழ்ந்து வாழ்ந்திருக்கின்றோம். மகரிஷிகளோ ஞானிகளோ கொடுத்த இந்த சக்தியை அரசன் தனக்கு சாதகப்படுத்திவிட்டான். இன்று உலகிலே எடுத்துக்கொண்டால் எந்த அரச சபைக்கு சென்றாலும் அரசனை புகழ்பாடும் புலவர்களுக்கு தான் மதிப்பு. அரசன் செயல்களை சிறிது குறை கூறினாலும் அவன் சரசு இல்லை.
ஆக தர்மத்தையும் நியாயத்தையும் அந்த அரசனை தழுவிய நிலைகள் கொண்டுதான் புலமைகள் பாடினான். அவன் பொருள்களை தேடினான். அவனைத்தான் இந்த புலமை அவனுக்கு உதவியதை தவிர, அரசனை காக்க உதவியை தவிர, ஆனால் மக்களுக்கு அது உதவவில்லை. இதன் அடிப்படையில் தான் நாம் சிற்றரசர்கள் பேரரசர்கள் என்ற நிலைகளை காவியங்களை பார்க்கும்போது இந்த நிலை. ஆனால் இன்று சோழ மன்னனுடைய நிலைகளை எடுத்துக்கொண்டால் நீதிவழி நடந்தான் என்று இவர்கள் காட்டுவார்கள். ஆக தன் மகனானாலும் தன் சொல்லுக்கு கட்டுப்படவில்லை என்றால் தன் புகழுக்காக இவன் தப்பு செய்தானா இல்லையா என்று கூட சிந்திப்பதற்கு இல்லாதபடி, ஆக இவன் புகழுக்காக வேண்டி தன் மகனவே அங்கே தேரை ஓட்டி கொண்டான் என்று இங்கே நீதிகள் சொல்லப்படுகின்றது. அவன் ஓட்டிச் செல்லுகின்றான், தவறி கன்று ஊடே விழுந்து விடுகின்றது. ஆகவே நீ மனிதனாக இருக்கின்றாய், மற்றொரு உயிரினை நீ கொன்றாய் என்று இங்கே நீதி சொல்லப்படும் போது புழுவோ பூச்சியோ மற்றவைகள் இங்கே வந்துவிட்டால் அதுவே தேர் போகாதா? ஆகவே தன் அரசன் என்ற நிலையில் இருந்தாலும் தன் மகனையுமே அதே போன்ற தேர் ஊற்றி நீதியை நிலைநாட்டினான் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதே நீதி கொண்டவர்கள் மாற்று அரசனிடம் இவர்கள் செல்லும் போது அவனுடைய மகளவோ அவன் விரும்பிய இடத்தை இவன் கேட்டு அனுப்புகின்றான். இவன் மதித்து இவனுக்கு தருகிறேன் என்றால் அவனை மகிழ்கின்றான், இல்லை என்றால் அவனை பழிதீர்க்கும் உணர்கொண்டு இரு நான் உன்னை அழிக்க உன்னை அழிக்கிறேன் என்று நீதிகள் அங்கே பேசுகின்றது. ஆனால் அவர்கள் அரசனுடைய நீதி எது? நான் யார் எதையிடம் கேட்டாலும் என்னை நீ மதிக்க வேண்டும், அப்படி மதிக்கவில்லை என்றால் உன்னை அடக்கி நான் மதிக்கும்படி செய்வேன். இது அரச நீதிகள். இந்த போர் முறைகள் அனைத்தும் இப்போதும் பார்க்கலாம். அமெரிக்கா என்ன செய்கின்றது? அவர் அணுகுண்டை செய்யலாம், மற்றவர்கள் நான் சொன்னதை கேட்க வேண்டும், இல்லை என்றால் உன்னை அழித்து விடுவேன். அந்த அரச நீதிகள் இதேதான். இன்றைய அதே அரசு நீதிகள் ஜனநாயகம் என்று பேசினாலும் அந்த ஜனநாயகத்தில் தேர்ந்தெடுத்த அரச அந்த மந்திரியும் இதைத்தான் கடைபிடிக்கின்றான். ஆக எந்த அரசு அதை அதை கடைபிடித்ததோ அதன் வழிதான் இன்று செய்கின்றது. ஆக இதை போல அரசர்களுடைய நீதி அவனை காக்கதானே தவிர மக்களை காக்க அல்ல. ஆக அவனுடைய செயலை மாறிவிட்டால் தன் மக்களை தன்னுடன் விசுவாசியை ஏவல் பண்ணி இவன் பலிகளாக ஆக்குகின்றான் தன் கௌரவத்தை காக்க. இதே போன்றுதான் மேலே நாடுகளில் இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் இன்று ஐம்பது மனைவி நூறு மனைவி என்று வைத்துக் கொள்ளுகின்றார்கள். அதிலே எந்த மனைவின் பக்கம் தன் சார்பு உள்ளதோ அந்த மைந்தன் சொல்வதுதான் நியாயம் என்றும், தன் மனைவியின் நிலைகளைக் கொண்டு பிடிக்காத மனைவியின் மகன் ஆகிவிட்டால் அவனை குற்றவாளியாக்கி அரசு நீதியில் பொதுமக்கள் மத்தியில் அவன் சிரசை வாங்குகின்றார்கள் முஸ்லிம் நாடுகளில். ஆக இது எனது நீதி, ஆக எனது மகனா இருந்தாலும் நாம் மதத்திற்கும் நிலைகளுக்கும் கடவுளுக்கும் துரோகம் செய்தான், ஆகவே எனது பிள்ளையா இருந்தாலும் இந்த தவறு எவரும் செய்யக்கூடாது என்று மக்களுக்கு உணர்த்தவே மக்கள் மத்தியிலே இதை நிலைநாட்டுகின்றேன், கடவுளின் ஆணைப்படி இதை செய்கிறேன் என்று இப்படி அரச நீதிகள் இதை செய்கின்றது. ஆகவே அரசருடைய நீதிகள் அரசனுக்கு கீழ் குடிமக்கள் கட்டுப்பட வேண்டும். அவன் அரசன் எண்ணினால் மாற்று அரசன் அதை எண்ண வேண்டும், மதிக்க வேண்டும். அவனை மதிக்கவில்லை என்றால் அவனை அடக்க வேண்டும். அதே நீதிதான் இன்று மக்கள் மத்தியிலும். இன்று ஓரளவுக்கு நான் வலிமை கொண்டவனாக இருக்கின்றேன், எனக்கு நான் கேட்டவுடனே உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்யவில்லை என்றால் உங்களுக்கு எந்த தொல்லை கொடுக்க வேண்டுமோ அதை செய்கின்றேன். ஆக வழி வழி இவ்வாறுதான் மனிதன் இந்த உடல் இச்சைக்குத்தான் வருகின்றமே தவிர, ஞானிகளும் மகர்ஷிகளும் அந்த அகஸ்தியன் கண்டுணர்ந்த உணர்வுகள் எதிர்பாராத சந்தர்ப்பத்தால் தவறினை நுகர்ந்து தவறால் எனக்குள் வரும் அணுவின் தன்மையை எனக்குள் எதிரியாக்காதபடி, அந்த தவறை எனக்குள் இயக்காதபடி, தவறை அழித்த ஞானியின் உணர்வை தனக்குள் புகுத்து தவறின் செயலாக்கங்களை அது நீக்கல் வேண்டும் என்பதுதான் விநாயகர் தத்துவம். ஆக ஞானிகள் காட்டிய அருள் வழியில் தவறு நாம் செய்யவில்லை. எத்தனையோ கோடி சரீரங்களில் நாம் தன்னை வளர்த்திடும் உணர்வை வளர்த்துக் கொண்டவர் நாம். ஆகவே தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து அதனின் உணர்வு ஒளிக்கொப்ப உடலின் நிலைகள் மாற்றமும் அதனின் வலுகொண்ட எண்ணங்கள் வளர்ச்சியும் அந்த எண்ணத்தின் உணர்வின் வலுகொண்டு உணர்வின் ரூபங்களும் அதனுடைய செயலாக்கங்கள் வந்தோம் நாம். ஆனால் மனிதனான பின் இத்தகைய தீமைகளை அகற்றிவிட்டு உணர்வினை ஒளியாக மாற்றி முழுமை அடைந்தவன் ரிஷி. ஆறாவது அறிவை ஏழாவது நிலையில் பெற்றவன் சப்தரிஷி. அதனை உணர்த்துவதற்குத்தான் இன்றைய மனிதனின் வாழ்க்கையில் நாம் எவ்வாறு எதை செய்தாலும் இன்று ஒரு பாம்பு வருகிறது என்று வைத்துக் கொள்ளும், அது விஷம் கொண்டது. அதை நாம் கண்ணுற்று பார்த்த பின் அதை நம்மை தாக்கிவிடும் என்ற உணர்வினை நம் கண் அதை உருவமாக்குகின்றது. அந்த உணர்வின் செயலாக்கங்களை நமது கண்ணே ஆன்மாவாக மாற்றுகின்றது. அது நாம் உயிருடன் இணைக்கப்படும் போது தன்னை காக்கும் உணர்வால் அது இயக்குகின்றது. இருந்தாலும் அதனின் விஷத்தன்மையின் உணர்வை நாம் உணர்ந்தவர்களாக இருந்தால் அதை எடுக்கின்றோம். இன்று ஒரு குழந்தை எடுத்துக்கொண்டால் ஒரு நெருப்பு என்று இருக்கின்றது. அந்த நெருப்பை பார்த்தவுடன் அது எரிவதை பார்த்து மகிழ்ந்து தவழ்ந்து ஓடுகின்றது. அதை அறியாத ஒரு குழந்தை. அதை இதை அறிந்த தாயோ இதை செய்யும் செயலை பார்த்த பின் ஆ என்று அலறுகின்றது. என் குழந்தை எரிந்து விடுமே, அதன் உடலிலே இந்த நிலை உருவாக்கிவிடும் என்று இதை அறிந்தது அது நுகர்கின்றது. ஆனால் குழந்தையோ இது சுடும் என்று அறியவில்லை. அது தொடச் செல்லுகின்றது. தொட்ட பின் தான் அது உணர்கின்றது. இது தொடுவதற்கு முன் அறிந்தது அது செயல்படுகின்றது. ஆகவே அதனின்று காக்க தாய் அந்த இவ்வாறு ஆகிவிடுமே என்று உணர்வின் வேக துடிப்பால் அது நுகரப்படும் போது அச்சுறுத்தும் உணர்வின் வலுவுகள் அதிகமாகின்றது. அப்போ அந்த அச்சுறுத்தும் உணர்வு வந்துவிட்டால் தன் குழந்தையை நினைக்கும் போதெல்லாம் அந்த பதட்டம் வரும். ஆனால் அந்த குழந்தைக்கு இந்த பதட்ட உணர்த்தவே அடிக்கடி அதை ஊட்டி அவன் அச்சுறுத்தும் நிலையாகவே மாற்றிவிடும். அவன் சிந்திக்கும் செயலும் இலக்கும் அவனை பற்றி வளர்க்கும் சிந்தனையும் இங்கே குறைகின்றது. ஏனென்றால் அந்த ஒரு சந்தர்ப்பம் பார்த்த நிலைகள் இதில் மீண்டும் மீண்டும் இதையே வளர்க்கின்றது. இதை போலதான் தவறு தாய் செய்யவில்லை, தன் குழந்தையை காக்க வேண்டும் என்று எண்ணியது. அந்த உணர்வை தன் உயிர், அந்த உணர்வின் கண் அதை உணர்த்துகின்றது, கவர்கின்றது, உயிருடன் இணைக்கின்றது, உயிர் உணர்த்துகின்றது, உடலை இயக்குகின்றது. உணர்வோடு அதை இயக்கி உடலின் தன்மை கொண்டு தீமை என்ற நிலைகளை காக்கும் உணர்ச்சிகளை தோன்றுகின்றது, குழந்தையை காத்து விடுகின்றது. ஆனால் அந்த கண்டுணர்ந்த வேதனையின் உணர்வுகள், அந்த எரிச்சல் ஊற்றும் உணர்வுகள் இங்கே விளைந்து விடுகின்றது. அதே நினைவாற்றல் வரும்போது எது சுட்டு விடும் என்று என்றதோ இத்தகைய நிலைகள் ஒரு தாய் பார்த்திருந்தால் அவனுடைய வளர்ச்சியின் தன்மையோடு அம்மா கால் எரியுதே, பாதம் எரியுதே, இதை பார்க்கலாம். அவர்களுக்கு இந்த எரிச்சல் ஊட்டும் உணர்வின் தன்மை இது விளைந்தே தீரும். தப்பு செய்யல, இந்த உணர்வு வந்துவிட்டது, அதை நீக்க வேண்டும் அல்லவா? அப்போ அந்த நேரத்தில் இதை காத்தாலும் தன்னை காத்துக் கொள்ள வேண்டும். ஈஸ்வரா, அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்ற இதை இணைத்து அந்த எரிச்சல் ஊட்டும் உணர்வை அடக்க வேண்டும். தான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆனால் ஆறாவது அறிவின் தன்மையை கார்த்திகேயா.
வெளிச்சம். ஓர் வெளிச்சத்தை நாம் அங்கே பொருள் இருப்பதை காண முடிகின்றது. மனிதன் இந்த உண்மையை உணர தெரிந்து கொண்டவன், தீமையும் அகற்ற தெரிந்து கொண்டவன். அதனால்தான் பிரம்மாவை சிறைபிடித்தான். அப்ப அந்த மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் வளர்க்கப்படும் போது இந்த உணர்வுகள் தீமையை அகற்றும் சக்தியாக நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். அதை நாம் உருவாக்க நாம் வழிகள் வகுக்கப்பட்டதுதான் காவிய படைப்புகளின் முக்கியம். ஆகையினால் இதை நாமோ இப்படி செய்தல் வேண்டும். எத்தகைய நாம் குறைய கண்டினாலும் இதை போன்று நாம் செயல்பட அந்த தாய் இதை என்னவில்லை என்றால் எரிச்சல் ஊட்டும் நிலைகளும் அது வளர்ந்து விட்டால் இந்த பையனை பார்க்கல எரிஞ்சு எரிஞ்சு பேசுவாங்க. அந்த எரிச்சலின் தன்மையும் மாறுபட்டு இங்கே கை கால் எரிச்சல் வரும். வீட்டுக்காரர் ஏன் குழந்தை இப்படி எரிஞ்சு பேசினாலும் நீங்க இருப்ப எதை எடுத்தாலும் இவன் இப்படியே செய்துக்கிட்டேன், எதையாவது எடுத்து போடுறான், எங்கேயோ போறான்ட்டு. அப்ப அங்கேயும் எரிஞ்சு பேசும் உணர்வு இருக்கும். அந்த உணர்வுக்கு அனுபவம் உருவான உணர்வுக்கு உணவு தேவை. அந்த உணர்ச்சிகளை தோன்றும், அது நுகரும், அது வளரும். அதனுடைய மலம் உடலாகும். அந்த எரிச்சலின் உணர்வின் தன்மை இங்கே விளையும். இதை போன்ற நிலைகளைத்தான் அங்கே காட்டுவதற்கு இப்போ ஒரு விஷத்தின் தன்மை நாம் பார்க்கப்படும் போது அது கொடூர நிலையை தெரிகொண்டு கொள்ளும். அது தாக்கிவிட்டால் என்று அச்ச உணர்வை நமக்குள் எடுக்கும்போது இந்த உணர்வு விளைந்து விடுகின்றது. பின் பாம்பின் நினைவே அடிக்கடி வரும். சும்மா கயிறு கிடந்தா அந்த பாம்பு கிடக்குமா, சும்மா ஒரு கயிறு நெறிஞ்சு கிடந்தா போறோம், ஐயோ பாம்பு என்று. ஒரு சமயம் இப்படிதான் பழனியில நான் பாட்டு வந்துகிட்டு இருந்தேங்க. ஒருத்தன் வந்தவன் நினைச்சு இந்த வாழை மட்டும் பாம்பு நாகப்பாம்பு ப- படம் எடுக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இந்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எடுத்து குப்பை தொட்டி போட்டுக்கிறாங்க. அங்கிருந்து வந்தோடனே நாகப்பாம்பு மாதிரி இருக்குதுங்க. லேசா அந்த இருட்டா இருக்குது, நாகப்பாம்புக்கு படம் எடுத்துருக்குங்க. நான் பார்த்தேன்னா ஆமான்ட்டேன், வரவெல்லாம் ஆமாட்டாங்க. எல்லாம் பார்த்த உடனே ஆள் ஆளுக்கு தடி எடுத்துக்கிட்டு விட்டாதே போயிட போய் பாத்துக்கங்கிறாங்க. குச்சியை தேடிட்டு வர்றவொடனே கூட்டம் ஒண்ணு ஆயிப்போச்சு. அந்த கூட்டத்துல ஒருத்த குச்சியை எடுத்து அடிச்சா பாருங்க, இதை சேர்ந்து அந்த குச்சியோட மேல போயிட வந்து அது வந்த உடனே என்ன ஆயிப்போச்சு, நீ விடு நான் விடு சாக்கடை உள்ளவன் அணைஞ்சு பேர் கீழே தடிக்கு விழுந்தாங்க யாரு பேர், அவன் மேல எல்லாருமே விழுந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா வாழ மாட்டேன். அந்த இருட்டுல ஒருத்தன் பாம்புன்னு சொன்னா அந்த உணர்வு ஆனா அதுவே காட்டுது. வாங்க உள்ளுக்கு உள்ளுக்கு வந்தாங்க. ஏன் உள்ளுக்கு இப்படியே வந்தாங்க, இடம் இருக்கு.
அப்போ இதனுடைய உணர்வு எது? இதேதான். இதை காட்டுவதற்காக ஒரு சமயம் குருநாதர் என்ன செய்தாரு, நீ ஒரு மரத்தடியில போ, அங்க போன உடனே இங்க முனி வந்தது. அந்த முனி வந்த உடனே என்னை பார்த்த உடனே என்னை மிரட்டினது, கை காலெல்லாம் நடுங்கிருச்சு. உடனே ஓடி வந்துட்டேன். எனக்கு இதை கொடுத்தா உனக்கு நல்லது செய்தேன்னு சொன்னது அப்படின்னு நீ போய் சொல்லு அப்படின்னு சொன்னார். இதே மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட சொன்ன உடனே நிஜமாவை நான் பார்த்தனப்பா, நீ இத்தனை மணிக்கு போய் பாருங்கன்னா ஆமா அது தெரியுதுங்கிறான். ஏன்னா இந்த உணர்வுகள் பதிவானது அந்த நினைவுகள் அங்க உருவாக்கும். அப்ப அந்த உருவாக்கப்படும் நான் சொன்னது மாதிரி உனக்கு வேண்டியது கொடுக்கிறேன், என்னை காப்பாத்துங்கிறான். அந்த உணர்வுகள் அவனிடத்துல விளையுது. இவன் சொன்ன உடனே அந்த எண்ணம் இவனுகிட்ட வளருது. எனக்கு அந்த முனி வந்து என்னை காப்பாத்துச்சுங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு எதிரி இருந்தான், அதுக்காக வேண்டி அவன் கெட்டு போகணும்னு நினைச்சேன். அந்த உணர்வு இங்க எதிர்த்த உடனே அதே மாதிரி அவன் கெட்டு போனான், என்னை காப்பாச்சு. இத்தனை நாள் நான் அந்த சாப்பாடு கொடுத்தேன்னு அவன் சொல்றான். அவன் சொன்னதை கேட்டுட்டு இன்னொருத்தன் கெட்டு போறதுக்காக வேண்டி அங்க என்ன செய்யறான், அங்க போறாங்க. அப்போ அவன் கெட்டு போகக்கூடிய உணர்வுக்கு இவனுடைய நிலைகள் ஆகி இவன் விளைய வச்சு அந்த நினைவை அங்க கூட்டுறான். முதல்ல இவன் கெடுறான், அடுத்தவங்களுக்கு விதைக்கிறான். இதே மாதிரிதான் இப்ப திடீர் சாமிகள் உருவாகிறத பார்க்கலாம். இங்க காசுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆத்துக்குள்ளுக்கு பிதைச்சு வச்சிடுறது எதையாவது ஒரு சிலையை. ராத்திரில வந்து எனக்கு கிணாக்கல்ல சொன்னாருங்கன்னு நாலஞ்சு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அப்புறம் இதை சொல்லி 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 உருவாக்கிய பின் என்னால இம்சை தாழ முடியலைங்க அப்படின்னு இவர் சொல்வார். சொன்ன உடனே அப்புறம் இவர் நாலஞ்சு பேர்கிட்ட சொல்லி அப்புறம் எல்லா ஊர்ல சொல்லி இது எப்படியோ பார்க்கணும்னு சொல்லி இவர் தெரியாத மாதிரியே அலையிற மாதிரியே சொல்லிட்டு அப்புறம் இதெல்லாம் கண்டுபிடிச்சு போற மாதிரி இந்த இடத்துல இருக்கு அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி அதை செய்வாங்க. அப்ப அதை செய்யப்பட போகும்போது ஆஹா வந்தாச்சு, சொப்பனத்துல சொன்ன மாதிரி வந்தாச்சு, நீ இதை எனக்கு எடுத்து வளர்த்தீங்கன்னா உனக்கு என்னென்னது கிடைக்கும் அப்படின்னு இவர்கள் எதை சொல்றாங்களோ அது நடக்கும். அப்ப இவங்க சொன்ன ஆசையில வச்சு இந்த முருகனுக்கு கோலாகோலமா நடக்கும். அப்ப இது யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு காசு கிடைக்கும். இவங்க எண்ணி ஆசைகள் இங்கே வளரும். அப்புறம் கொஞ்ச நாள் போச்சுன்னு அந்த சாமியும் போச்சு.
இது நடந்த நிகழ்ச்சி. சில இடங்கள்ல இப்படி நடக்குது. இதே மாதிரி நம்ம ஆசையை எது உருவாக்கி பிறரிடத்துல பதிவு செய்துமோ அந்த உணர்வு வரும். இதான் இப்ப கோபி பக்கத்துல இதான் கற்பூரத்தை கொளுத்தி ஆயிரம் ஆடுகளை வெட்டுறான்னு சொன்ன உடனே அங்க கூட்டம் போயிட்டு இருக்கு. ஆஹ் சொல்லிக்கிற கருப்பு. அப்ப மனித ஆசை எது இருக்குது? எனக்கு என் காரியம் ஜெயிச்சது, அவன் தப்பான வழியில போயிட்டு இருக்கான், அதுக்காண்டி ஆயிரம் ஆடுகளை வெட்டினேன் அப்படின்னு சொன்னா இந்த வேடிக்கை பாக்குறதுக்கு பஸ் நிறையுது. காரியம் இல்லாமலா போச்சு. இந்த உணர்வு பதிவானோடனே நான் நாலு ஆடு, நீ மூணு ஆடு, ஆள் ஆடு இப்படின்னு போயிட்டு இருக்கிறான். அப்போ மனிதன் இவனுக்குள் உருவாக்கக்கூடிய உணர்வு வந்த உடனே இதுல அவங்க சொந்தக்காரன். அந்த இடத்துல யார் கடை வச்சு வியாபாரம் ஆனாலும் அது எங்களுக்கு பங்கு வந்துடணும். கற்பூரம் எது வாங்கினாலும் கற்பூரம் இங்கதான் வாங்கிக்கணும். இவங்க வாங்கி அவங்க ஆக்குன்னு இன்ன விலை கொடுப்பாங்க, அதுக்கு மேல நீ இதை வச்சு வித்துக்கோ. அது ஏன் கேக்குறீங்க? அதை ரெண்டு மூணு ரிப்போர்ட் வந்துச்சு. மாதிரி நான் கடை வச்சனுங்க, இப்ப நிறைய வியாபாரம் எனக்கு நீ இவ்வளவு கூட்டு சேர்த்து கொடுக்கணும். அவங்க இடத்துல கூட இல்லைங்க, நான் ஒதுக்கி வச்சேன். ஏன் சாமி பார்க்க வரும்போது தானே அவன்கிட்ட யாராவது கொடுக்கணும். இது நடந்த நிகழ்ச்சிகள் இப்ப வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் இப்படி தெய்வங்களை உருவாக்குறவங்க ஏராளம். மனிதனுடைய ஆசைகள் எதுவோ அதுக்கு தகுந்தவாறு இப்போ கடவுளை உருவாக்கி கடவுள் மறைவில பழைக்கிறதுக்கு நிறைய வந்துட்டாங்க இன்னைக்கு. அதனால இந்த மாதிரி இடங்கள்ல நாம ரொம்ப உஷாரா இருக்கணும். ரொம்ப கொஞ்சோண்டு கொடுக்கணும். இப்ப நெஞ்சில வச்சு ராத்திரி கனால வந்தாரு, விநாயகர் இங்க வைக்க சொன்னாருன்னு. என்னை இந்த இடத்துல விநாயகர் இருக்குன்னு சொன்னார், என்னை திருடி வந்து சொன்னாரு, இங்க எடுத்துக்கொண்டு வச்சிருந்தாரு. அதுக்கு ரெண்டு மாலை கீழே எல்லாம் போட்டு உனக்கு இந்த நன்மை தருவேன்னு சொன்னாரு. அதனால இதை வணங்குறவங்க இப்படி கிடைக்கணும்னா இந்த ஆசை இப்படித்தான் நம்ம வணங்க போறோம். எனக்கு இந்த சாமியினால ஏதாவது லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற இந்த நிலையில தான் நாம் இருக்கின்றோமே தவிர நம்மளால் பிறருக்கு நன்மை கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனை காலத்தால் போயிடுச்சு. அரசர்கள் எதை வழுத்து தன் கௌரவத்தை காக்க மற்ற அரசனை ஒரு கேட்கிறான் பொருள் கிடைக்கலன்னா அந்த அரசனவே எதிரியாக்கி உடனே தன் மக்களை திரட்டி போர் செய்யறான். அதே மாதிரிதான் இன்றைய நாம நிலையில ஊர்ல கொஞ்சம் ஒரு கௌரவமா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு ஏதாவது விரும்புறாரு, கொடுக்கலைன்னா அவ்வளவு திமிராயி போச்சா, சரி பார்க்கலாம். உடனே இந்த இளைஞர்கள் இங்கே வரும்.
நாம ஒரு என்ன ஏதோ சாமான கொடுக்கறதுக்கு என்ன அப்படிங்கிற நிலைகளை பகமை உருவாக்கி, ஆனால் இந்த உணர்வுகள் பதிவாக்கி கொண்டோம். இப்ப நாம அவங்க அப்படி செய்யறான்னு நாம சொல்றோம், நமக்கு பின்னாடி நாலு பேர் வலுவந்தா நாமளும் அதைத்தான் செய்யறோம். ஒருவரை நாம குறை கூறுறோம், அதே சமயத்தில் அவர்கள் செய்கிறார் என்று இருந்தாலும் அதே நிலை நம்மளுக்கு வந்தாச்சுன்னா நாமளும் தான் செய்யறோம். இப்ப நம்ம பாக்குறோம், பொண்ணு நாம கொடுக்க போகும்போது அநியாயமியா பத்து பவுனு கேட்கறாங்க, ஐம்பது பவுனு கேட்கறாங்க, நூறு பவுனு கேட்கறாங்க, காரை கேட்கறான்னு நாம தான் சொல்றோம். நாம பையனுக்கு கேட்க போகும்போது என்ன செய்யறோம்? அதுக்காக வேண்டி இப்ப நாம பையனுக்கு கேட்க போகும்போது இதை கேட்கிறோம். அந்த தாய்ங்கிற நிலையில மருமகளை மதிக்கிறது என்ற வகையில பணம் இருந்தா மருமகளை மதிக்குது, பணம் இல்லைன்னா மருமகளை மதிக்கிறது இல்லை. இன்றைக்கு பெரும்பகுதியான நிலைகள் எல்லா மதத்திலையும் இது ஊடுருவிருச்சுங்க. அதுக்கு என்ன பகுதியா என்னன்னு சொல்லுவாங்களா, வரதட்சணை பேர் வேற என்னமோ சொல்லுவாங்க, கௌரி கௌரி. இது கொடுக்கலைன்னா கல்யாணம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு விஷத்தன்மைகள் பரவி இருக்குது. அதே வெறுப்பின் தன்மையும் பகமையும் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆக நமக்குள் விளைந்த உணர்வுகள் அனைத்தும் சூரியன் காந்த சக்தி வச்சு சமைச்சு வச்சிருக்கு. இதுல இருந்து யாரும் மீள வேணுமென்னாலும் மீள முடியல. நான் பேசுற நியாயத்தை, அந்த நியாயத்தை நானே காக்க முடியாது. ஆனால் இந்த அளவுக்குத்தான் உலகம் போயிட்டு இருக்கு. இதை போன்ற நிலைகளை வாழும் நாமோ நம் குருநாதர் காட்டிய அறுவழியில் நம்மளுக்கு இந்த இடம் சொந்தமே இல்லை. இது முதல்ல வச்சுக்கணும். நம்ம உடல் நம்மளுக்கு சொந்தம் இல்லை. இப்ப குடியிருக்கிற வீடு, இந்த வீட்டுல நாம எந்தெந்த அளவுக்கு உயர்ந்த செல்வங்களை அந்த அருஞான செல்வத்தை சம்பாதிக்கிறோமோ நமது இடம் கடைசி எல்லை சப்தரிஷி மண்டலம். இது மொழி வச்சிட்டோம்னா இந்த வாழ்க்கையில தெரியாது. வரதட்சணை ஆயிரம் பணம் வாங்குவாங்க. பையன் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் எதோ ஆனாலும் இதெல்லாம் விட்டுறான். இவ்வளவு வரதட்சணை கொண்டு எங்க வீட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டார். நாலு தரம் இங்க செலவழிச்சிட்டான்னா நீ என்ன உங்க அப்பா வீட்டுல என்ன கொண்டு வந்த, என்ன செய்த நீ? இந்த தகராறு வழக்கு. ஆக பணம் வந்து இவர்கள் நல்லவதாக்குதான்டா இல்லை. ஆக இதை போன்ற உலக ரீதியிலே பகமைகளை எதிரிகளை முதல்ல கல்யாணம் செய்யும் போதே எதிரிகளை நம்ம உடல்ல உருவாக்கிட்டு தான் போறோம்.
எதிரிதான் உருவாக்குறோம். நாம் உயர்ந்த ஞானத்தையோ நமக்குள் அந்த உருவாக்கும் நிலை இல்லை. இது இன்றைய சூழ்நிலையில் அதை செயல்படுத்த வேண்டும், மாற்றியமைக்கணும்னாலும் முடியாது. ஆனால் நாமோ நமக்குள் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை நாம வளர்க்கணும், நாம் பெற வேண்டும் என்று தியானிக்கணும். எல்லோருக்கும் அந்த மகிழ்ச்சியின் சக்தியை பெற வேண்டும் என்று நாம தவம் இருக்கணும். இதுதான் உண்மையான தவம். இப்ப நாம ஐம்பது பேர் இருக்கிறோம். அப்புறம் அடுத்தடுத்து நாம ஒரு குடும்பத்துக்கு போகும்போதெல்லாம் இதை நம்ம கிட்ட வாயில சொன்னோம்னா நீங்க அந்த வரதட்சணை அப்படி வாங்காத வாங்காதன்னு சொல்ல வேண்டியதில்லை. நாம இப்படி சொல்லணும். வரதட்சணை வாங்குற குடும்பத்துல எல்லாம் நிம்மதி இருக்கிற மாதிரி தெரியல. நம்மளுக்கு நிம்மதி வேணும்னா மனசு ஒத்து இருக்கிற மாதிரி செய்யறதுதான் நல்லது. அவங்களுக்கு ஞாபகம் ஊட்டி அதை விடுதலை செய்யணும். அதுவும் இல்லை சொல்லி விதைச்சு விட்டு நாம தவம் இருக்கணும். அவங்களுக்கும் ஒரு நல்ல மனசு வரணும், அந்த குடும்பத்தை நல்ல நிலைக்கு வரணும், அந்த நிலை வரணும், நமக்குள்ள இதை வளர்த்துக்கணும். இதை நாம செய்து பழகணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை ஒன்றி எல்லோரிடத்திலையும் சமூகத்துடன் ஒன்றிதான் வாழ்றோம். ஆனாலும் அதுல அதை செய்யல இதை செய்யல வந்தாச்சுன்னா உடனே நம்மளுக்கு இந்த உணர்வுகள் நமக்குள் பதிவாயிருச்சு. அப்ப நமக்குள் எதிரி ஊடுருவிடுறாங்க. அப்ப எதிரி நமக்குள்ளே இருக்கும்போது நம்ம நல்ல குணங்களுக்கு அதுக்கும் போராட்டம். பாருங்க, நல்ல குண்டு மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு சொல்லு வந்துருச்சு அப்படின்னா இந்த மனப்போராட்டம் வரும்போது சுவாசிக்கிறோம். நல்ல குணங்களால் உருவாக்கப்பட்ட அணுக்கள் இங்க தனி இது மெலிஞ்சு போகும். என்னன்னு கேட்டா ஒரு பையன் இந்த மாதிரி செய்தான், இந்த மாதிரி சம்பந்தி இந்த மாதிரி சொன்னாங்க, அதுல இருந்து மனம் உடஞ்சிங்க, பார்த்தா இப்படி போயிட்டாரு. நமக்கு எல்லாருக்கும் தெரியுது இப்படி போயிடுச்சுன்னு தெரியுது. அதுல இருந்து மீள்றதுக்கு வழி இல்லை. இப்ப என்னோட சிநேகிதன் நேற்று சொன்னாங்களா, ஸ்ரீவில்லிபுத்தூர், என் வயசுதான், என்னை காட்டிலும் ரெண்டு வயசு மூத்தாளு. ஆனா அதை வச்சு அது வளர்ந்தாரு. ரெண்டு பையங்க. ஆனா அந்த பையங்க நாலா பக்கம் கடனை வாங்கி வச்சுட்டாங்க. ஆனா இந்த வருமானம் வருது. இது இவருக்கு ஐயாயிரம் ரூபாய் வருதுங்க பென்ஷனு. அதை வச்சு எல்லாம் நிவர்த்தி பண்ணலாம். தான் பூர்வ வீட்டை இந்த மாதிரி கடன்காரர் வந்து இது கொடுத்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிற அந்த மனக்கவலை. நான் போயிருக்க போக நீ வந்தியா இல்ல ம் ஒரு தடவை பார்க்க போக போகும்போது ஏன்பா இந்த மாதிரி மெலிஞ்சிட்டேன்னு கேட்டேன். இப்ப என்ன சொல்றாங்க, மா பையனுக்கு இந்த மாதிரி ஆகி போச்சு, வட்டி மேல வட்டி ஏறி போச்சு, எதை செய்ய முடியல, நான் கிரையம் எழுதி கொடுக்கணும். எழுதி கொடுத்ததுல இருந்து என் மனசு, அப்பா நான் அஞ்சாறு ஏழு பொம்பளை பிள்ளை நீ கட்டி விட்டு இவ்வளவு காசு கொடுத்தியே அப்படின்னு நான் சொல்லி பாக்குறேன். இல்ல, அப்பா கொடுத்த வீடு போச்சு, வந்து மனசு போச்சு, நடக்க முடியாம வருதுங்க ஆள். நான் பார்த்துட்டு வந்த பிறகு ரெண்டு மாசத்துக்கு இந்த உணர்வுகள் அப்ப அந்த அணுக்களின் தன்மைகள் மற்றவை வளர விடாது. நம்முடைய எண்ணம் எப்படி கொல்லுது. நிறைய குடும்பங்கள் இந்த மாதிரி உண்டு. அதனால இதையெல்லாம் நம்மளுக்கு இந்த உடல் சொந்தமா, அந்த சொத்து அவருக்கு போயிடுச்சு, நம்மளுக்கு இனி அழியா சொத்து எது, இதை செய்யுங்க. அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெறணும், என் உடல் முழுது படணும், ஏதோ இனி இருக்கிறதாவது நல்லதா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல அறிவு வரணும், எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.